ஜெய் ஸ்ரீராம். இன்று ஒளியின், நீதியின், தர்மத்தின் திருவடிவமான ஸ்ரீராமர் பிறந்த மகத்தான நாள் ராமநவமி. இந்த நாள் மட்டுமல்ல, ராமரின் அருள் நமக்கு என்றும் வழிகாட்டும். ராமநவமி அயோத்தியா மன்னர் தசரதன் மற்றும் தேவி கௌசல்யாவின் மகனாக பிறந்த ஸ்ரீராமரின் அவதார தினம். அவர் நேர்மையின், பொறுமையின் மற்றும் நீதியின் திருவடிவம். ராமரின் வாழ்வு நமக்கு பொறுமை, பக்தி, தர்மத்தின் மேன்மை ஆகியவற்றை கற்றுத்தருகிறது. இது கதையல்ல, நம்மை வழிநடத்தி ஒளியாய் திகழும் உண்மை. ராமனுக்கு அன்பும் தியாகமும் நிறைந்த இளைய சகோதரன் லட்சுமணர் அண்ணனின் நிழலாக பின்தொடர்ந்தார். வனவாசத்தில் பாதுகாப்பான ஆயுதமாக இருந்தார். தர்மத்திற்காக உயிரையே அர்ப்பணிக்க தயாரான உண்மையான சகோதர பாசம். சீதா மகாலட்சுமியின் அவதாரம். ராமரின் நெஞ்சினுள் ஒளியாய் அவரது வாழ்வின் உறுதுணையாக இருந்தார். திருமணத்தில் சிவதனுசு எடுக்கும் போது தர்மத்தின் வெற்றி முன்பே எழுதப்பட்டிருந்தது. ஸ்ரீராம பக்த Hanuman பக்தியின் உச்சம். ராமா என்ற பெயர் அவர் உயிராகியது. ராமனுக்கு ஒரு உண்மையான தொண்டன், தன்னலமற்ற சேவையின் வடிவம். சீதையை தேடுவதில் ராமரின் தூதராகவும் பின்னர் ராமசேனைக்கு அதிரடியான தளபதியாகவும் மாறினார். அகந்தையின் அவதாரம் ராவணன் தனது மாயவலை கொண்டு சீதையை அபகரித்தார். ஆனால் ராமனின் சக்தி ராவணனின் இறுதியை கொண்டு வந்தது. தர்மம் எப்போதும் வெற்றி பெறும் என்பதை இந்த யுத்தம் உலகத்திற்கு நிரூபித்தது. இந்த புனித நாளில் பக்தர்கள் விரதம் இருப்பது, ஸ்ரீ ராமநாமம் ஜபிப்பது, கோயில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். ராமநாமத்தின் அதிர்வுகள் எல்லோரையும் பக்தி பரவசத்தில் மூழ்கடிக்கின்றன. ஸ்ரீராமர் நம்மையெல்லாம் ஆசீர்வதிக்கட்டும். இந்நாளில் தர்மத்தை ஏற்று அன்பையும் அமைதியையும் பரப்புவோம். ஸ்ரீராமர் நம்மையெல்லாம் தர்மத்தின் பாதையில் நடத்தட்டும். உங்கள் மனதில் பக்தியும் நம்பிக்கையும் பரவட்டும். ஜெய் ஸ்ரீராம் என்று கமெண்டில் எழுதுங்கள். பக்தியுடன் பகிருங்கள்.